Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், எவைகளெல்லாம் பொல்லாங்காய் தோன்றுகிறதோ, எவைகளெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமோ, எவைகளெல்லாம் பாவத்திற்குட்பட்டு இருக்கிறதோ, இவைகளையெல்லாம் விட்டு விலகுங்கள் என்று தேவன் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். நான் கர்த்தரோடு கூட இருக்கிறேன், நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து நாம் பாவத்திலே இருப்போமே ஆனால், தொடர்ந்து நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருப்போமே ஆனால், என்று தேவன் உனக்கு சொல்லுகிறார், அவைகளை விட்டு விலகுங்கள். எவையெல்லாம் பொல்லாங்காய் உனக்கு தோன்றுகிறதோ, இது செய்தால் தேவனுக்கு சரியல்லன்னு இருதயத்தில் தோன்றுகிறதோ, அவைகளை விட்டு விலகுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இதோ சாத்தானுக்கு எதிர்த்து நீங்கள் பாவத்திற்கு விலகி ஓடுங்கள் என்ற பாவத்திற்கு விலகி ஓட வேண்டும். யோசேப்பை போல அங்கே இருப்பது நல்லது அல்ல. நாம் கர்த்தரோடு கூட இசைந்திரு, பாவத்திற்கு விலகி, பொல்லாப்புக்கு விலகி ஓடி கர்த்தரோடு கூட இசைந்திருப்பது நல்லது. நாம் கர்த்தரோடு கூட இசைந்திருக்கும் போது அவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.